வணக்கம் நண்பர்களே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். இன்றைய தினம் இந்த காணொளியில ஒரு முக்கியமான பதிவொன்றை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். தமிழையும் தமிழ் மண்ணையும் நீங்கள் நேசிக்கிறீங்கண்டா மறக்காம எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. எங்களுடைய நிலத்திலிருந்து நிறைய பதிவுகளை வந்து நான் போட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே வந்து அது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குமென்று சொல்லி நான் நம்புகிறேன். ஆகவே வந்து என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இலங்கையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரியில் இருக்கிற மிகவும் தொன்மையான பூநகரி கோட்டையினுடைய வரலாறு தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு யாழ்ப்பாண பிரதேசத்தை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்குடன் போர்த்துகீசரால் அமைக்கப்பட்டதுதான் இந்த பூநகரி கோட்டை. மிகவும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இலங்கையின் பிரதான நிலப்பகுதியையும் யாழ் தீபகற்பத்தையும் இணைக்கும் பகுதியில் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இந்த பூநகரி கோட்டை வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றிய போர்த்துகேயர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபது தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு வரை ஆட்சி செய்துள்ளனர். அப்போது அவர்களின் ஆட்சியின் கடைசி காலங்களின் போது இக்கோட்டையானது அமைக்கப்பட்டிருக்கலாம் என்கிறது வரலாறு. வவுனியாவிற்கும் யாழ் குடாநாட்டிற்கும் இடையே சட்டத்திற்கு புறம்பாக நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை தடுப்பதற்காகவும் இக்கோட்டையானது அமைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற கருத்தும் சொல்லப்படுகிறது. போர்த்துகேயர்கள் காலத்தில் பெருமளவு சேதப்பட்டிருந்த இக்கோட்டையானது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டிற்கு பிறகு ஒல்லாந்தர்கள் காலத்தில் சிறு சிறு திருத்த வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு பாவனையில் இருந்துள்ளது. பின்னாட்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சாம் ஆண்டில் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டிற்குள் வந்த இக்கோட்டையானது புனரமைப்பு செய்யப்பட்டு இவ்விடத்தில் சிறு விடுதியொன்றும் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. பின்னர் உள்நாட்டு கலவரத்தை அடுத்து இலங்கை இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இருந்து வந்த பூநகரி கோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளினால் கைப்பற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தொடர்ந்து பதினெட்டு வருடங்கள் தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த பூநகரி கோட்டை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டு போரின் உச்சகட்டத்தில் விடுதலை புலிகள் பூநகரியில் இருந்து விலக மீண்டும் இப்பகுதி இலங்கை அரசின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது.
கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் ஆகிய பகுதிக்கான வீதிகள் சந்திக்கும் பகுதியில் அமைந்துள்ள இந்த கோட்டை நாற்சதுர வடிவில் அமைந்திருந்ததுடன் இதன் ஒரு பக்க நீளம் நூறு அடிகளாகும். எதிரிகள் நெருங்கா வண்ணம் ஒரு பக்கம் நீர்ப்பரப்பையும் மற்றைய மூன்று பக்கங்களில் வெளிகளையும் கொண்டுள்ளது. கோட்டைகளுக்கே உரிய அகலமான மற்றும் உயரமான சுவர்கள் மற்றும் உள்ளே பாதுகாப்பாக தங்கக்கூடிய குகை போன்றவற்றையும் கொண்டு அமைந்துள்ளது பூநகரி கோட்டை. கோட்டையின் கிழக்கு மற்றும் மேற்கு மூலைகளில் இரண்டு கொத்தளங்கள் வந்து காணப்படுகிறது. வடக்கு பக்கச் சுவரின் அதன் பிரதான நுழைவாயிலும் அதனை ஒட்டிய இரு பக்கங்களிலும் காவலர்கள் அறையும் காணப்படுகிறது. தெற்கு மற்றும் மேற்கு சுவரை அண்டிய வாசல்களில் போர் வீரர்கள் தங்கும் அறைகளும் மற்றும் கிழக்கு பக்கத்திலும் அறைகள் வந்து காணப்படுகிறது. தற்பொழுது சில பகுதிகள்தான் எஞ்சியிருந்தாலும் வட இலங்கையில் மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க பார்க்க வேண்டிய இடங்களில் இதுவும் ஒரு இடமென்றால் அது மிகையாகாது. இலங்கை புராதனங்களுக்கு பெயர் போனது என்பது நாம் அறிந்ததே. அக்காலங்களில் இலங்கையை ஆட்சி செய்தவர்கள் இங்கு விட்டு சென்ற நினைவுச் சின்னங்கள் ஏராளம். அதிலும் குறிப்பாக ஐரோப்பியர்கள் காலத்தில் இலங்கையில் கட்டப்பட்ட கோட்டைகள் இன்றளவும் பல சுற்றுலா பயணிகளை கவர்ந்து சுற்றுலாத்துறைக்கு வருமானம் ஈட்டித் தருகிறது என்றால் அது மிகையாகாது. ஆனால் இந்த பூநகரி கோட்டையானது உள்நாட்டு யுத்தத்திற்கு பின்னர் பராமரிப்பின்றி சேதமடைந்த நிலையில் சில பகுதிகள் மட்டும் காணப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரலாற்று தொன்மையான இந்த கோட்டையில் எஞ்சியுள்ளதை பாதுகாக்க கோரிக்கையும் வைத்துள்ளனர். இதுபோன்ற வரலாற்று நினைவுச் சின்னங்களை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமையும் மக்களின் பொறுப்புமாகும்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிதைவடைஞ்சு போய் இருக்கிறதால உங்களுக்கு வந்து சரியாக வந்து தெரியாது. நேரில் போய் நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த ஒருக்கா பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே வந்து ஓரளவுக்கு விளங்கும். ஓரளவுக்கு நான் படித்த விஷயங்களையும் நான் கேட்டு தெரிந்து கொண்ட சில விஷயங்களையும் வைத்து இந்த கோட்டையினுடைய வரலாறை வந்து நான் உங்களுக்கு வந்து பதிவாக தந்திருக்கிறேன். இப்படியான இந்த புராதன சின்னங்கள் வந்து சிதைவடைந்து கொண்டு போவது வந்து உண்மையாலுமே பார்க்கும்போது வந்து மனதிற்கு வந்து வேதனையாக தான் இருக்குது. என்ன செய்கிறது, எங்களோட கையில் எதுவுமே இல்லை. இது வந்து அரசாங்கமும் அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இலங்கைக்கு வந்தால் இந்த பூநகரி கோட்டையை வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு இந்த கோட்டையினுடைய வரலாறுகள் இன்னும் வேறு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கொமெண்ட் பாக்ஸுக்குள்ளே வந்து நீங்கள் அதை பற்றி சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் நிலம் என்ற இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு நீங்கள் ஆதரவு தந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி காணொலியை வந்து நான் வந்து நல்ல முறையில் வந்து பதிவேற்றம் செய்கிறதுக்கு எனக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். ஆகவே வந்து இந்த தளத்தில் வந்து காணிகள் வந்து கூடுதலாக விற்பனைக்கு போடுறது, அதோட சேர்த்து எமது நிலத்தினுடைய வரலாறையும் போடுறதுல நான் வந்து பெருமை அடைகிறேன். ஆகவே வந்து சேனலை வந்து இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க. மற்றும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.